அருமை சகோதரர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வாக்கு கேட்டு வரலாம்னு நான் நினைச்சேன். அப்படிதான் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது, என்னை விட அதிக ஆர்வத்தோடு எழுச்சியோடு அவரை வெற்றி பெற்ற வைக்கணும்ன்ற அந்த எண்ணத்தோடு நீங்க அத்தனை பேர் இருக்கீங்க. கரெக்டா? நிச்சயமா முடிவு பண்ணிட்டீங்களா? தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியணும். ரொம்ப சுலபமா, ரொம்ப சுலபம். வாக்குப்பெட்டியில வாக்குப்பெட்டியில ரெண்டாவது பேர், ரெண்டாவது இடம் நம்முடைய வேட்பாளர் பெயர் கலாநிதி டாக்டர் கலாநிதி வீராசாமின்னு இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரிய சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிடுறீங்களாமா? ஏன்னா மோடி மட்டும் நமக்கு திருப்பி திருப்பி வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. நாம அப்பப்ப வச்சு ஆகணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வச்சீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் வச்சீங்க. ஆனா திருந்தினாரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாரா? இது வரைக்கும் தமிழ்நாடு பக்கம் எட்டி பார்த்திருக்காரா? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வராரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். இந்த நேரத்துல இந்த ராயபுரம் தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர் நம்முடைய முதல்வருடைய அனுமதியோடு செய்திருக்கக்கூடிய சில சாதனைகளை மட்டும், சிலவற்றை மட்டும், பல சாதனைகள் இருக்கு, பல பணிகள் இருக்கு, சில சிலவற்றை மட்டும் இங்க சொல்லி காட்ட விரும்புகிறேன். உன் பேர் என்னம்மா? ரேவதியா? எல்லாரோட போட்டோவும் ரேவதிட்ட இருக்கு, ரேவதிட்ட வாங்கிக்கோ. தோமுசால இருந்து வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்க. தோமுசா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வடசென்னையில நூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நாள் ஒன்றுக்கு நூத்தி இருபது மில்லியன் மில்லியன் திறன் கொண்ட கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில முப்பதாக இருந்த ஆபரேஷன் தியேட்டர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது அறுபதாக, ஆபரேஷன் தியேட்டர் முப்பது இருந்துச்சு, இப்ப அறுபது ஆபரேஷன் தியேட்டர்களை நம்ம புதுசாக திறந்திருக்கிறோம். அதே போல ஸ்டான்லி சுரங்கப்பாதை கழிவுநீர் கசிவு பிரச்சனை கழக அரசால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களால் சரி செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டுல மூலக்கொத்தளத்துல ஆயிரத்தி நாற்பத்தி நாலு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் குடியிருப்புகள் விரைவில் மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. செட்டித்தோட்டத்துல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல இருநூத்தி நாற்பது வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே ராயபுரம் ராயபுரம் பகுதியில மட்டும் தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதுக்காக நம்ம தலைவர் கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலேயே முதன் முறையா ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டுச்சுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான், நம்முடைய தலைவர் அவர்கள் தான்.
நம்ம பெருமையா சொல்றோம்ல, எல்லாம் கேக்குறாங்கல்ல, அது என்னங்க திராவிட மாடல் அரசுன்னு சொல்றீங்கல்ல அப்படின்னு நான் சொல்லட்டுமா? இப்ப இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இத பக்கத்து மாநிலம் தெலுங்கானா, பக்கத்து மாநிலம் கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. கனடா நாடு இருக்குல்ல, அமெரிக்கா மாதிரி கனடா நாடு ஒரு வளர்ந்த நாடு. அந்த கனடா நாட்டோட பிரைம் மினிஸ்டர் திரு, அவர் பேர் ஜஸ்டின் ட்ரூடோ, அவர் சொல்லியிருக்கார், தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு, அதனால இந்த திட்டத்தை கனடா நாட்டுல நான் அறிமுகப்படுத்துறேன்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுதாம்மா நம்முடைய அமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இப்போ இந்த முதலமைச்சர்